வார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது மகாலட்சுமி பூஜைகள். பன்னிரெண்டு பூஜைகள் இருக்குது, அதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து பல பூஜைகளை வந்து நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து அதில் மீதி இருக்கக்கூடிய பூஜைகளை இந்த பதிவில் வந்து நாம் பார்க்கலாம். எட்டு மகாலட்சுமி பூஜைகளை நான் வந்து சொல்லிட்டேன். இப்போ வந்து மீதி இருக்கக்கூடிய நான்கு பூஜைகளை ஒரே பதிவில் வந்து பார்க்கலாம். ஏன்னா நிறைய நாள் ஆயிடுச்சு இந்த நான்கு பூஜைகளும் போடுவதற்கு, அதனால் ஒரே பதிவில் வந்து போடுறேன். இப்போ ஏற்கனவே சொல்லியிருந்த எட்டு பூஜைகளும் ரொம்பவே சக்தி மிக்கது. இந்த பன்னிரண்டு பூஜைகளும் யார் ஒருவர் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையேனும் செய்வார்களானால் அவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் கஷ்டம் என்ற பெயருக்கே இடம் இருக்காது. பன்னிரண்டு மகாலட்சுமி பூஜைகள் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதே மாதிரி ஸ்லோகங்கள் ஆறு மகாலட்சுமி ஸ்லோகங்கள் ரொம்பவே சக்தியானது, அதற்கும் தனி பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த இரண்டு பிளேலிஸ்டையும் பார்த்து அதில் சொல்லப்பட்ட முறைப்படி பூஜைகள் செய்தால் பணத்திற்கு எந்த விதமான குறைவும் இருக்காது. நூற்றுக்கு கோடி பர்சன்ட் நானே உத்தரவாதம் தருவேன் அப்படின்னா அவற்றை செய்கின்ற உங்களுக்கு எப்பேற்பட்ட அனுபவம் ஏற்படும். ரொம்பவே சக்தியான ஒரு பூஜைகள் அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாம் இந்த இணையதளத்தில் பதிவிடுவதில் எனக்கு மிகவும் சந்தோஷம். இப்போ வந்து நாம் ஒன்பதாவது பூஜையை வந்து பார்க்கலாம். இந்த பூஜையை எப்படி செய்யணும் அப்படின்னா டோட்டலாக பார்த்தோன்னா பன்னெண்டு பூஜைகளும் ரொம்ப எளிமையானது தான். இதில் வந்து நாம் ஒன்பதாவது பூஜையை பார்க்கலாம். மஞ்சள் நீர் அபிஷேகம் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே பிடித்தது. எந்த நாள் செய்யணும் அப்படின்னா மகாலட்சுமி பூஜைகள் வியாழன் வெள்ளி இந்த நாளில் செய்வது சிறப்பானது. மஞ்சள் நீர் கொண்டு மகாலட்சுமி தாயாருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மஞ்சளில் மகாலட்சுமி படம் வந்து வீட்டில் வைத்திருந்தால் ஸ்திர லக்ஷ்மி நிவாசம் என்பது இருக்கும். திருமலையில் பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு மஞ்சளால் அபிஷேகம் செய்வாங்க. அதாவது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மட்டும்தான் திருமலையில் பெருமாளுக்கு அபிஷேகம் செய்வாங்க. அப்படி அபிஷேகம் செய்யும்போது பெருமாளினுடைய மார்பில் வந்து யூகலக்ஷ்மி அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு அம்பாள் இருப்பாங்க.
அங்கேயும் அவங்க வந்து மஞ்சள் வைப்பாங்க. மஞ்சள் வைப்பாங்க அப்படின்னா சும்மா வைக்க மாட்டாங்க, நல்லா வந்து உருண்டை உருண்டையாக நல்லா வந்து திக்காக வைப்பாங்க. அப்படி அந்த மார்பில் இருக்கின்ற யூக லக்ஷ்மிக்கு வச்சு அந்த மஞ்சளை வந்து அப்படியே எடுத்து அதை வந்து ஃப்ரேம் பண்ணி முன்னெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து இருக்குதா அப்படின்றது தெரியல. அந்த மாதிரி நிறைய வீடுகளில் அந்த மாதிரி யூக லக்ஷ்மியினுடைய அந்த பிம்பம் வந்து மஞ்சளில் வந்து அந்த பிம்பத்தை அப்படியே அந்த பிம்பம் வந்து அவருடைய மார்பில் வந்து மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. அந்த மஞ்சள் வச்சா அந்த தாயினுடைய அந்த அவுட்லைன், அந்த பிம்பம் என்பது அந்த மஞ்சளில் படும். அதை வந்து ஃப்ரேம் போட்டு வச்சுருப்பாங்க. அதை வந்து பதப்படுத்தி ஃப்ரேம் போட்டு வச்சுருப்பாங்க. அது கிடைச்சா உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா பத்மாவதி தாயாருக்கு வந்து மஞ்சள் அபிஷேகம் செய்வாங்க. அப்போ உடல் முழுவதும் மஞ்சளால் அபிஷேகம் செய்வாங்க. அந்த மாதிரி படத்தை வந்து நாம் வீட்டில் வச்சா கூட ஸ்திர லக்ஷ்மி நிவாசம் அப்படின்றது இருக்கும். இந்த யூக லக்ஷ்மி தந்திரம் அப்படின்னு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வில்வ இலையினால் யூகலக்ஷ்மிக்கு பூஜை செய்கின்ற ஒரு அற்புதமான முப்பத்தி ரெண்டு ஸ்லோகங்கள் அப்படி இருக்குது. அதை வந்து நாம் படித்து அர்ச்சனை செய்தோம் அப்படின்னா பணத்திற்கு எந்த குறையுமே இருக்காது. சொல்லும்போதே என் மனசில் அப்படி ஒரு பூரிப்பு. ஏன்னா பல முறை நான் அதை செஞ்சுருக்கிறேன், அனுபவமும் பட்டிருக்கிறேன். அவ்வளவு ஒரு சிறப்பானது. அதை சொல்லுகின்ற நேரம் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து மஞ்சள் நீர் அபிஷேகம் செய்யணும். வீட்டில் மஞ்சளில் லக்ஷ்மி ஸ்திர லக்ஷ்மி நிவாசம் இருக்கும். அந்த மாதிரி படம் நாம் வச்சுருந்தோம் அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் குங்குமப்பூவினால் மகாலட்சுமி தாயாருக்கு பொட்டு வைக்கணும். இது வந்து ஒன்பதாவது பூஜை. இது வந்து எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னா ஒரு பதினாறு வெள்ளிக்கிழமைகள் இந்த மாதிரி செய்யுங்க. அடுத்து வந்து சனிக்கிழமை என்று எப்பொழுதுமே சனிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே அரச மரத்திற்கு தான் பூஜை. அரச மரம் சென்று அங்கு நெய்யாலோ அல்லது எண்ணெயாலோ ஏதோ ஏதோ ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு அந்த அரச மரத்தை ஒன்று அல்லது மூன்று அல்லது நூற்றி எட்டு முறை வந்து சுற்றிவிட்டு அதற்கு பின் அந்த அரச மர நிழலில் அமர்ந்து கனகதாரா ஸ்லோகத்தை படிக்க வேண்டும். இது சூப்பரான பூஜை. இதையும் பதினாறு வாரங்கள் செய்யணும். இப்போ வந்து பத்தாவது பூஜையை பார்த்துட்டோம். அதாவது ஒன்பது பத்து பார்த்துட்டோம். அதாவது இது வந்து சனிக்கிழமை தான் செய்யணும். இதற்கு முன்னாடி சொன்னது வெள்ளிக்கிழமை செய்யணும். இது வந்து சனிக்கிழமை. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பதினோராவது பூஜையை வந்து இப்போ நாம் பார்க்கலாம். கோபாலகிருஷ்ணர் லக்ஷ்மி தேவி இவர்கள் இருவரும் இருக்கின்ற மாதிரியான விக்கிரகம் இருந்தால் அந்த விக்கிரகத்திற்கு மஞ்சள் நீரால் அபிஷேகம் செய்யணும். துளசியை வந்து வைக்க வேண்டும். இப்போ வந்து எங்ககிட்ட வந்து விக்கிரகம் இல்லைம்மா அப்படின்னா படம் இருந்தால் கூட போதுமானது. ஏன்னா எல்லா பூஜைக்கும் நாம் விக்கிரகங்கள் வாங்குவது அப்படின்றது சிரமம் இல்லையா? அதனால் துளசியை வந்து வைக்க வேண்டும். பௌர்ணமி என்று என்ன செய்யணும் அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு வெண்மை நிறத்தில் இருக்கின்ற ஸ்வீட்டை வந்து வாங்கிட்டு போயிட்டு இந்த பௌர்ணமியில் வந்து நாம் செய்கின்ற இந்த வெண்மை நிற ஸ்வீட் வந்து பதினாறு பௌர்ணமிகள். கோபாலகிருஷ்ணர் லக்ஷ்மி தேவி இவர்களுக்கு அபிஷேகம் செய்து துளசி வைப்பது பதினாறு வெள்ளிக்கிழமைகள். இந்த ஒன்றுத்துலேயே ரெண்டு விதமான பூஜை முறைகள் இருக்குது. பௌர்ணமி என்று கோவிலுக்கு போயிட்டு வெண்மையான நிறத்தில் ஸ்வீட்டை எடுத்துகிட்டு போயிட்டு நாம் வந்து கிருஷ்ணருக்கும் லக்ஷ்மி தேவிக்கும், கிருஷ்ணர் இருப்பார் கிருஷ்ணர் கோவிலில் நைவேத்தியம் வச்சுட்டு ஒன்பது வயதிற்கு குறைவான குழந்தைகளிடம் அதை வந்து பிரசாதமாக தர வேண்டும். இது வந்து பதினோராவது பூஜை. பன்னிரெண்டாவது பூஜை தெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினால பன்னிரெண்டு பூஜைகளையும் நாம் வந்து தெரிந்து கொண்டோம். இப்போ வந்து பார்க்கலாம். குங்கும ஜலத்தினால மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமைகளில் அபிஷேகம் செய்யணும். அதே வெள்ளிக்கிழமைகளில் மூன்று முத்தைதுகளுக்கு, அதாவது மூன்று சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம், பழத்தாம்பூலமோ அல்லது வந்து ரவிக்கை வச்சு தாம்பூலமோ வந்து தரணும். அதே மாதிரி அதே வெள்ளிக்கிழமை கோமாதாவிற்கு ஏதாவது சாப்பிட தர வேண்டும், புல் அந்த மாதிரி கொடுக்கணும். இல்லைங்க எங்களால் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோமாதா கிட்ட போக முடியாது, கோமாதாவும் நாங்கள் இருக்கின்ற இடத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பாக அந்த புல்லுக்கு உண்டான காசை வந்து தனியாக எடுத்து வச்சிடணும். இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சேருது இல்லையா, அந்த மாதத்தில் வருகின்ற அமாவாசை என்று நீங்கள் போயிட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு புல் வாங்கிட்டு போயிட்டு நம்ம கோசாலையில் கொடுக்கணும். இதுதான் வந்து பன்னிரெண்டாவது பூஜை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே எளிமையானது தான். இந்த எளிமையான பூஜைகள் செய்யும் போதே மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த அதாவது பதினொன்று பன்னிரெண்டு பூஜைகளை தான் பௌர்ணமி அமாவாசை அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. மீதி பூஜைகள் எல்லாமே வெள்ளிக்கிழமைகள், சில பூஜை சனிக்கிழமைகள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து ஒரு பூஜையை எடுத்துக்கோங்க, அது வந்து முடியட்டும், அடுத்த பூஜையை செய்யுங்க. இந்த மாதிரி பன்னிரெண்டு பூஜைகளையும் யார் ஒருவர் செய்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நிச்சயமாக நல்ல ஒரு நிலை என்பதும் உண்டாகும். அதே மாதிரி யூகலக்ஷ்மி பூஜையும் வெகு சீக்கிரத்தில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதே சமயத்தில் எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த செடிகளை வச்சு அதற்கு என்னென்ன பரிகாரங்களை செய்தால் நம் வாழ்க்கை மேம்படும் அப்படின்ற வீடியோக்களையும் கூடிய விரைவில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம். மகாபெரியவாச்சரணம்.